பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகிலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் குறைவில்லை. கண்ணில் கழுமல வளனர் பெண்ணின் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இந்த பதிகம் ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் யாதும் ஓர் எண்ணில் கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. எண்ணில் மற்ற மூன்று வரிகளை விட மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். யாரும் வாழலாம். பிரச்சனைக்கு உரியாமல் இருக்கிறவங்க வாழணும், பிரச்சனை பண்ணக்கூடாதவங்க வாழணும். அப்போ இந்த பிரச்சனைகள் இருந்தால் தானே வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பிரச்சனை தான் எல்லா எந்த வீட்டுக்கும் வாசல் இல்லாமல் வீடு இல்லை. எல்லா வீட்டுக்கும் வாசல் உண்டு, எல்லா யுகங்களுக்கும் ஒரு வாயில் உண்டு. அப்போ அந்த வகையிலே உறவினர்களுடைய பிரச்சனை, நமக்கு உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். முடியாது, முயற்சி பண்ணுவோம், வாருங்கள். மகரம் பொறுமையும் குடும்ப வர்க்கமும் அங்காளி பங்காளி சண்டையும் குடும்ப சண்டையும் குடும்ப பிரச்சனைக்கும் சொல்லவே வேண்டியதில்லை, தேடி வரும். எப்போ கடந்த காலத்தில் தேடி வந்துச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சியிலிருந்து ஏற்கனவே ஏழரை வருஷம் கஷ்டப்பட்டீங்க, துன்பப்பட்டீங்க. யாரால? உறவுனாலால், குடும்பத்தில், நண்பர்கள், வேலையில், பட்டம் பதவியில், எங்கேயும் போகலை, அடைச்சு கையை கட்டி வச்சுட்டாரா கடவுள். மகர ராசியில் திருவோணம் இருக்குதே, கிட்டத்தட்ட எத்தனை போகணுன்னு எனக்கே மறந்து போச்சு. திருவோணத்துக்கு அப்படி வந்துட்டுருக்கோம். அது என்ன இதில் உத்திராடமும் அவிட்டமும் அப்படியே நிற்கி ஃபுல்லாக திருவோணம் தான் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த திருவோணத்துக்காரவங்களுக்கு பாதம் பணிஞ்சு மறுபடியும் வேண்டிக்கிறேன். குடும்ப பிரச்சனையில் ஏழரையோடு உங்களுடைய எல்லா கஷ்டமும் போயிடுச்சு, உங்கள் உறவுனுடைய பிரச்சனையும் போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி உறவினால் வரக்கூடிய உங்களுடைய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. ஏன்? பயிற்சி, ராஜகிரக பயிற்சி. உங்கள் ராசிநாதன் போகிறார், உங்கள் ராசிநாதன் ரெண்டுலேருந்து போயிடுறார், அடுத்த வீட்டுக்கு போயிடுறார், குருவுக்கு போயிட்டு மீனத்துக்கு போகிறார்ல. அப்போ அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம். கண்டிப்பாக தெளிவு குருவின் திரு மேனி காணல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திரு நாமம் சப்பல்லையா. கண்டிப்பாக மகரத்திற்கு மகராசனா இருக்கக்கூடிய நேரம் இப்போது வந்துவிட்டது. மகராசிக்கு மகராசனா இருக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உங்கள் தசா பற்றி எல்லாம் முடிஞ்சிருச்சு, நல்ல நேரம்.
ஜாதக ரீதியாகவும் வந்துருச்சு, ஜாதக ரீதியாகவும் வந்துருச்சு. உங்கள் உறவு உறவுகளுடைய பலப்படக்கூடிய நேரமும் உறவுகள் பலப்படக்கூடிய நேரம் வந்துவிட்டு. அப்போ நிச்சயமாக இப்போ ஃப்ரீயாக இருந்துக்கங்க. இன்னும் உங்களுக்கு பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினாலு ஏப்ரலுக்கு மேலே இன்னமும் உங்களுக்கு நல்ல டைமெல்லாம் வரும். கவலைப்படாதீங்க, நிச்சயமாக நன்றாக இருக்கும். இந்த குரு பயிற்சி வரையும் நீங்கள் நல்ல உறவுகளை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். என்ன சார் உறவில் பணம் பட்டுவாடா மாற்றிக்கங்க, கவனத்தோடு மாற்றிக்கங்க, ப்ராப்பராக மாற்றிக்கங்க, ரூல்டோடு மாற்றிக்கங்க. அப்போ தான் உறவு கெடாமல் இருக்கும். இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக மகர ராசிக்கு, ஏன்னா நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் பெட்ரோலுக்கு பில் எழுதுறது நீங்கள் தான், பெட்ரோல் போடக்கூடிய லேபர் நீங்கள் தான், பணத்தை வாங்குறது நீங்கள் தான், கல்லாவில் வைக்கிறது நீங்கள் தான். அப்படின்னா என்ன? தொழிலாளியும் முதலாளியும் ஒன்று. அப்போ நிச்சயமாக இப்போ அப்டுடேட்டில் நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். அடுத்து வரக்கூடிய மா ஜூன் வரையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உறவில். தைலக்காப்பு, ஜாதி முல்லை, தைலக்காப்பு, ஜாதி முல்லை மலர் சாத்தி அம்பாள் வழிபாடு, அம்பாள் வழிபாடு செய்யுங்க. அதே சமயத்தில் முனீஸ்வரர் வழிபாடு, மகரம் கும்பம் எப்போதுமே முனீஸ்வரர், சரபேஸ்வரர், அந்த கடுமையாக இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக நமக்கு அது ஒரு நல்ல வழிகாட்டியாக அமையும். அது நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டி அமையும்.